மாசி மாசந்தான் கெட்டி மேள
ஏங்க ஏங்க
என்னது கேக்கல?
தாளந்தான்.
சத்தமா சொல்லுடி.
ஐயரு ஐயர் வந்திருக்காங்க.
என்னடி சொல்ற? ஒண்ணுமே கேட்கல, சத்தமா சொல்லுடியா.
ஐயா எப்பா அந்த பாட்டை கொஞ்சம் ஆஃப் பண்ணி போடுங்க. நல்ல நாள் இந்த மனுஷனுக்கு காது கேட்டு தொலையாது. இப்ப வேற நாலு ஊருக்கு கேக்குற மாதிரி இந்த ரேடியோ செட்டு வேற. கேக்கா இவ்வளவு சத்தமா எதுக்குங்க பாட்டு வச்சுட்டு இருக்கீங்க? சத்தம் கம்மியா வச்சு கேட்டா ஆகாதா?
ஏமா அவளுக்கு கல்யாணம் நடக்க போறது, அந்த மலை மேல இருக்கிற சாமிக்கு கூட கேட்கணும். அதனால தான் இவ்வளவு சத்தமா பாட்டு வச்சிருக்காளுக்கு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ எனக்கு சொன்ன அது சொல்லு.
ஐயர் வந்திருக்காவோ கல்யாணத்துக்கு ஓம வளர்க்கறதுக்கு என்னென்ன பொருள் எல்லாம் வேணும்னு லிஸ்ட் கொடுக்கறதுக்காண்டி வந்திருக்காங்க. உங்களை கூப்பிட்டாங்க பாருங்க. நீங்க என்னன்னா இங்க உட்காந்துக்கிட்டு புத்தகத்தை பார்த்துட்டு இருக்கீங்க.
புத்தகத்தை பாக்கணா எடி எங்கெங்க எவ்வளவு காசு அட்வான்ஸ் கொடுத்துருக்கோம், என்னென்ன ஜாமானுக்குலாம் எவ்வளவு பணம் கொடுத்து செலவு பண்ணிருக்கோம்னு வரவு கணக்கு எழுதி கணக்கு பாத்துக்க. ரொம்ப முக்கியமானது. ஒரு ரூபாய் மிச்சமானாலும் அப்புறம் கணக்குல இடுக்கும்ல, அதனால ஒரு ரூபாய் செலவு பண்ணாலும் உடனே உட்காந்து எழுதி கணக்கு. சரி சரி நான் போய் ஐயரை பார்த்துட்டு வரேன். எங்க இருக்காரு ஐயரு?
நான் அந்த மரத்துக்கு கீழே தான் நிக்காரு பாருங்க. சீக்கிரமா பேசிக்கிட்டு லிஸ்ட் எடுத்துட்டு வாங்க, நலங்கு வைக்கணும்ல, நேரம் ஆகுது.
நல்லங்க தானே வெய்ய, அதுக்கு எதுக்கு நானு அதான் நீங்க எல்லாம் கலக்கிங்களா பொம்மை நாட்டிங்களா சேர்ந்துக்கிட்டு நலங்கு வைக்க ஆரம்பிச்சிருக்கேன். நான் போய் ஐயரை பார்த்து லிஸ்ட் எடுத்துட்டு வந்துடுறேன்.
Thank you. நீ கூட இந்த பாவாடை சட்டையில பாக்கிறதுக்கு பெரிய பொண்ணு மாதிரி நல்லா அழகா இருக்க பாத்துக்க. ஆமா பூமாரி, பள்ளிக்கூடத்துக்கு போனே நீ? அதுவா, எங்க அப்பா பள்ளிக்கூடத்துக்கு போக சொன்னாரே, நான் தான் போக மாட்டேன். சரதேச்ச கல்யாணம் முடியிற வரைக்கும் ஒரு வாரத்துக்கு நான் லீவ் போட்டு வீட்லயே கிடப்பேன்னு சொல்லிவிட்டேன். அதெல்லாம் தெரியா, பள்ளிக்கூடத்துல எப்படி உனக்கு ஒரு வாரம் லீவ் கொடுத்தாங்க? ரொம்ப ஈஸியா அக்கா. எங்க ஆயா செத்துட்டாங்கன்னு ஒரு பிட்டு அடிச்சு விட்டேன், அவங்களும் ஒரு வாரத்துக்கு லீவ் கொடுத்துட்டாங்க. அடி பாவி, இரு இரு, உங்க அம்மா வரட்டா சொல்லி கொடுக்க. இந்த ஐடியாவை சொன்னதே எங்க அம்மா தானே. ம் சரிக்கா, அம்மா உன் பொண்ணு சேர்ந்துக்கிட்டு உசுரோட இருக்கிற உங்க ஆயாவை ஒரு வாரத்துக்கு கொண்டு விட்டீங்க அப்படிதானே? சலுதா பாக்காவா, என்ன ஒரு வாரத்துக்கு உங்க மாமியார் செத்து போயிட்டுன்னு சொல்லி வச்சிருக்கீங்க? ஓ அதுவா, என்னடி பண்றது, பள்ளிக்கூடத்துல இப்படி எல்லாம் ஏதாச்சும் ஒரு பிட்ட போட்டத்தியா வாத்தியாரும் நம்பி ஒரு வாரத்துக்கு லீவு கொடுப்பாங்க. என்ன ஏதுன்னு கேள்வி கேட்க மாட்டாங்க. இல்லாட்டி வேற ஏதாவது காரணம் சொன்னா லீவே கொடுக்க மாட்டாங்கல்ல. நமக்கெல்லாம் பள்ளிக்கூடத்துல லீவு போடணும்னு சொன்னாலே அதுக்கு இருக்கிற ஒரே காரணம் ஒண்ணு தாத்தா செத்துட்டாவோ இல்லாட்டி பாட்டி செத்துட்டாவோ, இது ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒண்ணு சொன்னாத்தேனே பயபுல டீச்சரை நம்புறாங்க. இந்த விஷயம் உன் மாமியாருக்கு தெரியுமா? ஆமா, என் மாமியாரும் யாரு சொன்னா ஏதோ ஒரு தாத்தா ஏதோ ஒரு பாட்டி. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நலங்கு வைக்கிறதுக்கே உங்க அம்மா உடனே கூப்பிட்டு கிடக்காங்க, நேரம் ஆகுது பாரு வா. ஐயா இன்னுமா கிளம்பாம இங்கே இருக்கீங்க? அங்க நலங்கு வைக்கிறதுக்காண்டி எல்லாரும் வந்து காத்து கிடக்காங்க, நீங்க என்னன்னா இங்க நின்னு கதை பேசிட்டு கிடக்கீங்க? சரி சரோஜா, என்ன மாப்பிள்ளை கூட நின்னுக்கிட்டு மாங்க மாங்கன்னு பேசிட்டு கிடக்கியா என்ன? அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்லட்டி, சும்மா என் மாவு கூட தான் பேசிட்டு கிடந்தா. இந்த அழைச்சிட்டு வரேன் வா போவோம்.
யாரு என்ன சொன்னாலும் ஏன் பதில் ஒரே பதில் தான், முடியவே முடியாது. டமரட்டி, வா இஷ்டத்துக்குலாம் ஊர் சுத்திக்கிட்டே இருக்க முடியாது. உன் வயிற்றுல வர்றது இந்த வீட்டு வாரிசு, எங்க வீட்டு வாரிசு. அது நல்லபடியா இருக்கணும்னா ஒழுங்கு மட்டும் அதுக்கு நீ இங்கே இரு. உன் இஷ்டத்துக்கு இங்க அங்கேயுமா போய் அலைஞ்சிட்டு கிடப்ப, நான் அதுக்கு உனக்கு பர்மிஷன் கொடுக்கணுமா? யாப்பியாச்சும் மீறி நீங்க யாராச்சும் எங்கேயாவது போனீங்கன்னு வச்சுக்கிடுங்க, அதுக்கப்புறமாட்டிக்கு
என்ன பேசாம போயிடுவீங்களோ?
ம் நான் பேசாம இருந்தா தான் உனக்கு பேரின்பமா இருக்குமே. இந்த பாரு, அப்படி எல்லாம் இருக்க மாட்டேன். அதுக்கப்புறமாட்டிக்கு நீ ஏன் வேற ஒரு முகத்தை பாப்ப.
ஆமா, இருக்கிற இந்த ஒரு முகமே பாக்கிறதுக்கு சைக்கிளே இல்ல, இன்னொரு முகம் வேறயா?
என்னது
இந்த பாருங்க அத்தை, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை சொல்லுங்க. என் ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு கூட போக கூடாதுன்னு சொல்றீங்களே, இதுல கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துக்கிடுங்க.
பாவத்துல குழந்தைய வச்சுட்டு இங்கிட்ட அங்கிட்ட அலைஞ்சிட்டு கிடைக்க, இதெல்லாம் கொஞ்சமாவது சரியா?
ஆமா, வவுத்துல குழந்தை வச்சுக்கிட்டு குனிஞ்சு நிமிந்து வளர்ந்து வேலை செய்யுதோ அப்பதான் நல்லா இருக்கும், புள்ள நல்லபடியா பிறக்கணும்னு சொல்லுதீங்க. அங்கங்க வவுத்துல புள்ளைய வச்சுக்கிட்டு ரன்னிங் ரேஸ்ல ஓடுதாங்க, கிலோ கணக்குல வெயிட்ல தூக்குதாங்க. அப்படி இருக்கும்போது நான் இங்க இருந்து எங்க ஊருக்கு இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போகிறதுக்குள்ள என்ன ஆயிருப்பது சொல்லுங்க பாப்பா.
ஏம்மா கார் புக் பண்ணா அஞ்சு நிமிஷத்துல வீட்டு வாசல்ல வந்து நிக்கும். கிளம்பி போனோம்னா அரை மணி நேரத்துல அவங்க ஊருக்கு அங்க போயிட்டு போறோம். இதுல என்னமா இருக்க போகுது?
டேய் லூசு மாதிரி பேசிக்கிட்டு இந்த பாரு, இந்த பச்சைக்கிளி கல்யாணத்தை எடுத்து போட்டு செய்யறதுக்கு நான் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு கிடைக்கேன். நான் தான் பாப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் எடுத்து போட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் புருஷனை பொண்டாட்டி செஞ்சுட்டு கிடைக்கீங்க. பக்கத்துல இருக்கிற பிள்ளை என்ன படிச்சு சொல்லு பாப்பா. அதுக்கு நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு ரொம்ப தொல்லை கொடுத்துட்டு இருக்கீங்க. ஏதோ சரி போன போது பக்கத்து வீட்டுக்காரியா போயிட்டா அதனால ஏதோ பார்த்துட்டு கிடைக்கீங்கன்னு நானும் அமைதியா கிடைக்கேன். இங்க இருந்து டிராவல் பண்ணி அவ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் கல்யாணத்தை பார்க்கணுமா? மறுபடியும் கல்யாணத்தை முடிச்சுட்டு கிளம்பி இங்க வரணும். இதெல்லாம் சரியா இருக்கா? அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, உங்ககிட்ட இருக்க.
கேட்டி, சின்ன பிள்ளையா இருந்து ஒன்னா மண்ணா பழகி ஒரே ஊர்ல ஒன்னா இருந்துவீங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் கூட அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா தானே இருந்தாங்க. அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு இவ போறனா அவ வருத்தப்பட மாட்டாளா, இவளும் வருத்தப்பட மாட்டாளா? அப்படி இருக்கும்போது எதுக்கு அவளும் போக கூடாதுன்னு சொல்ற? போயிட்டு வரட்டும், சந்தோஷமா வழி அனுப்பி விடு.
அப்படியெல்லாம் அனுப்ப முடியாதுங்க. இதுக்கு முன்னாடி வேணா அவளுக்கு எனக்கு ஆகாம இருந்துக்கலாம். அதுக்குன்னே அப்படியே விட்டுற முடியுமா? அவ வயிற்றுல இருக்கிறது இந்த வீட்டு வாரிசு, யாப் யார் பிள்ளை, அதை நான் நல்லபடியா பாத்துக்கோணாமா? இவ இஷ்டத்துக்கு கண்டபடி இங்கிட்ட அங்கிட்ட அலைஞ்சிட்டு கிடந்தா அப்புறமேட்டுக்கு என்ன ஆகுது உடம்புக்கு சொல்லுங்க.
ஆமா, ரொம்ப அக்கறை.
அக்கறையோ சக்கரையோ இப்ப வந்துருச்சுல. ஆக மொத்தத்துல நான் சொல்றதுதான் சட்டம். நான் சொல்ற மாதிரி கேட்டு நடந்துக்க.
இங்க பாருங்கத்தே, பச்சைக்கிளி கல்யாணத்துக்கு நலுங்கு வச்சிருக்கி, அவளால வந்து இங்கிட்டு அங்கிட்டு போக முடியாது. ஆச்சு கூடவே வந்து பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காவோ. நான் என்ன ஊருக்கு தனியாக போறேன்? உங்க மவனை கூட்டிட்டு தானே போறேன். போய் ஒரு நாள் இருந்துட்டு நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சுட்டு காலையில கிளம்பி வர போறோம். இதுல என்ன இருக்கு? கார்ல போய் கார்ல வர போறோம். இதுக்கெல்லாம் வந்து நீங்க சும்மா கட்டி சண்டை போட்டு கிடக்காதீங்க. ஏற்கனவே அவளுக்கு நடந்த சடங்குக்கெல்லாம் நான் வரலன்னு என் மேல சரியான கோபத்துல கிடக்கா. இப்ப கல்யாணத்துக்கும் போகக்கூடாதுன்னு சொல்றீங்க. இந்த பாருங்க, உங்க பர்மிஷன்ல எங்களுக்கு தேவையில்லை. ஏதோ போனா போதும் மாமியாரே போயிட்டீங்களேன்னு ஒரு வார்த்தை உங்ககிட்ட சொல்லிவிட்டு கிளம்பலான்னு பார்த்தோம். ஆனா நீங்க ரொம்ப ஓவரா பேசிட்டு கிடக்கீங்க. இந்த பாருங்க, நான் ஊருக்கு போறது போறதுயா, நீங்க சொன்னாலும் சொல்லாக்கட்டியோ உங்க பர்மிஷன் எனக்கு தேவையில்லை. நான் போய் கல்யாணத்தை இருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் மட்டும் கிளம்பி வருவோம். ஆமாடியா?
ஓஹோ அண்ணானா கதை அப்படி போகுதோ? சரி, நீ கேட்காம செய்யாம நீ உங்க இஷ்டத்துக்கு முடிவு எடுத்துப்பீங்க.
உங்ககிட்ட சொன்னதுக்கு தானே ஓன் உட்காந்து ஒப்ப வச்சிருக்காங்க. இதுக்கு மேல உங்ககிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு? என் ஃப்ரெண்டு கல்யாணம் நான் போய் தான் தீர்வேன். அப்படிதான். எங்க வாங்க போவோம்.
அடேய் சின்னாசே, இல்லடா. ஏங்க பாத்தீங்களாங்க, பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு எப்படி பொட்டியை தூக்கிட்டு பின்னாடியே ஓடுறான் பாருங்க உங்க பையன். நான் போக கூடாதுன்னு சொல்லியோ போயே திருவண்ணு பொட்டியை தூக்கிட்டு போறாங்க புருஷனை பொண்டாட்டியோ. இந்த வீட்டுல அப்ப எனக்கு என்னதான் மரியாதை சொல்லுங்க பாப்பா.
நாமே ஒருத்தங்க கிட்ட எப்படி நடந்துக்கிறோமோ அதுக்கு ஏத்த மரியாதை நமக்கு கிடைக்கும் எப்பவுமே. அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க. அவ ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு அவ போய் பார்க்கணும்னு ஆசைப்படுதா, அவ புடிச்சு கூட்டு போறா. இதுல உனக்கு என்னடி பிரச்சனை? போய் வேலையை பாரு வா.
ஓஹோ, இருடி இரு, போயிட்டு நீங்க தானே வரணும். அப்ப இருக்கு உனக்கு. ஒரு நல்ல மாமியாரா நடந்துக்கணும் தான் நானும் பாக்குறேன். ஆனா இவங்க என்னை ராட்சசியா மாத்த வச்சிராளுகோ. இவளுக்கு இருக்கு கச்சேரி. மறுபடியும் பழையவ அண்ணா லட்சுமியா மாறினாதான் இவன் அடங்குவான்னு நினைக்கிறேன்.
எம்மாடி மறி குழந்தை, சுப்பா மறி குழந்தை, ஏமா இப்படி அழுதுட்டு கிடக்க?
எப்பா எப்பா எப்பா, என் மனசு முழுக்க மாமா மட்டும்தான்ப்பா இருக்காரு. எனக்கு மாமாக்கு கல்யாணம் ஆகவே ஆகாதா? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. மாமனோட தான் கல்யாணம்னு நினைச்சு இம்புட்டு நாளா நான் கனவு கண்டுட்டு கிடந்தேன். கடைசியில இப்ப மாமனுக்கு வேற ஒரு பொண்ணோட கல்யாணம் நடக்க போகுது. எப்படிப்பா நான் அழுகாம இருக்க முடியும் சொல்லுங்க? நான் அவர் மேல எவ்வளவு ஆசை வச்சிருந்து கிடந்து தெரியுமா? உங்களுக்கே தெரியும்ல.
நீ ஏமா அழுவுற? நான் பெத்த பொண்ணு சிங்கம் மாதிரி எப்பவும் சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். இதோ பாரு, உன்னை அழுகு வச்சவங்களை யாரா இருந்தாலும் உன் அப்பங்கார சும்மா விட மாட்டேன். அது உனக்கே தெரியும்ல. போடா போது தங்கச்சி ஆச்சுன்னு நானும் இறங்கி போய் பேசுறா. அவ என் மேல இருக்கிற இன்னும் கோவத்துல அப்படியே தான் கிடக்கா. கோவம்லாம் அவளுக்கு தணிஞ்சிருக்கும்னு நினைச்சேன். ஆனா கொதிக்கிற நெருப்பு மாதிரி அவ இன்னும் சூடாதான் இருக்கா. ஆனாலும் நீ கவலைப்படாதே. உன் அப்பங்கார நான் சொல்றதை நல்லா கேட்டுக்க. என்னைக்கா இருந்தாலும் உனக்கு உன் மாமனுக்கா கண்டிப்பா நான் கல்யாணத்தை பண்ணி வைப்பேன். எந்த பொண்ணு கழுத்துல அவனை தாலி கட்ட விட மாட்டேன். கல்யாணத்தை காலையிலாச்சு மாப்பிள்ளைய கடத்தி உனக்கு உன் மாமனுக்கு நிச்சயம் நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். இந்த அப்பா மேல நம்பு, நம்பு, நம்பிக்கை இருக்குல்ல உனக்கு?
நடக்குமாப்பா மாமா எனக்கு கிடைக்குமாப்பா?
கண்டிப்பா கிடைக்கும், கவலையே படாது. இந்த பாரு, நீ முதல்ல இப்படி அழுகிறது நிப்பாட்டு. உன் மாமனை பேசி பார்த்தேன், ஒத்து வருவானான்னு பார்த்தேன். அவனும் ஒத்து வர மாதிரி தெரியல. அதுக்காக நான் அப்படியே விட்டுற மாட்டேன். எப்படியாச்சும் மறுபடியும் அவனை தேடி போய் கண்டுபிடிச்சி அவனை கடத்திட்டு வந்து உன் கழுத்துல தாலி கட்ட வைப்பேன். இது நான் உன் அப்பங்கார சொல்றதை நம்பு. முதல்ல இப்படி அழுகிய நிப்பாட்டு.
எப்பா கல்யாணத்துக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு, அஞ்சு நாள் கூட இல்ல. அப்படி இருக்கும்போது எப்படிப்பா சாத்தியமாகும்?
சாத்தியம் ஆகும். இது சொல்றது உன் அப்பே, இது சத்தியம், நம்பு.
சரிப்பா.
அரச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தி.
சரோஜா
சின்னப்பனே வாங்க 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 வாங்க.
ஆ வர வரும்.
ஏம்மா சின்ன பொண்ணே, உன் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் நடக்கும்போது கூட இருந்து பாத்துக்க வேணாமா? இப்படிதே கல்யாணத்துக்கு முதல் நாளைக்கு முன்னாடி வருவியாக்கா?
என்னவா பண்றது, ஊர்ல எங்களுக்கு ஒரு கல்யாணம் இருக்கு, அதையும் பார்க்கணும்ல, அதனாலத்தையும் வர முடியல.
ஆமா, உங்க ஆச்சி எங்க? அவங்க வரலையோ? உங்க வீட்டு ஆளுங்களா யாரும் வரலையோ?
இல்ல கவு, பச்சைக்கிளிக்கு கல்யாணம் கிடக்குல, அதையும் பார்க்கணும்ல. ஆச்சி அங்க இருந்து எல்லாத்தையும் பாத்துக்கிறேன், நீ போய் சரோஜா கல்யாணத்தை பார்த்துட்டு சீக்கிரமா கிளம்பி வான்னு சொன்னாங்க. அதனால தான் வந்தோம். இன்னைக்கு காலையில தான் பச்சைக்கிளிக்கும் நலங்கு வச்சாங்க. அதை முடிச்சுட்டு கையோட பொட்டியை தூக்கிக்கிட்டு நேரா புறப்பட்டு வந்துட்டேன்.
ஆமா, வந்ததே லேட்டு, இதுல வேற என்னமோ அப்படியே சீக்கிரமா ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து இங்க இருந்த மாதிரி பேசிட்டு கிடக்க.
ஒரு வாரமோ இல்ல ஒரு நாளோ ஆக மொத்தல உனக்காண்டி வந்திருக்கும்ல. அது சரி, நலங்குல வச்சு முடிச்சாச்சா?
ஆமாம்மா, இப்பதான் வச்சு முடிஞ்சிச்சு. வேறம்னா சின்ன பொண்ணு, நீ நலங்கு வைக்கிறதா இருந்தா வெய்யி, உனக்கு ஆச்சி இருக்கும்ல, உன் ஃப்ரெண்டுக்கு நலங்கு வைக்கணும்னு வைக்கிறதா இருந்தா வச்சு விடு.
ஆ இல்ல இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும் விடுங்க. வச்சு முடிச்சாச்சு, எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் மறுபடியும் வைக்கிறது நல்லாவா இருக்கும்? அதுல ஒண்ணும் பிரச்சனை இல்ல, விட்டுருக்க.
வா சின்ன பொண்ணு வந்து வெய்யி.
ஐயோ அதுல ஒண்ணும் வேண்டாம் டி.
ஆ சரி சரி, நலங்கு வச்சு கையோட ரொம்ப நேரம் இப்படியே உட்காந்துருக்க கூடாது. ஆர்த்தி எடுத்து ஆலங்கலக்கி வாசல ஊத்திட்டு சரோஜாவை உள்ள அழைச்சிட்டு போகக்கா. ஆ சரிம்மா. சரி சரி, எல்லாரும் உள்ள போக, நான் இந்த தார்த்தி தட்டை ஊத்திட்டு வரேன்.
சரி சின்ன பொண்ணு, நீ போய் கொஞ்ச நேரம் எல்லாரோட சேர்ந்து பேசிட்டு இரு, சரியா? உங்க ஆச்சியோட வீட்டு சாவி பையில தானே இருக்கு. நான் போய் அங்க கொஞ்ச நேரம் படுத்து உறங்கி ரெஸ்ட் எடுக்கிறேன்.
உள்ள வந்து ஏதாவது காப்பி தண்ணி ஏதாவது சாப்பிட்டுட்டு போக. ஏதாவது சாப்பிடாம போனா அப்புறம் ஏதாவது நினைச்சுக்க போறாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டாங்க சின்ன பொண்ணு. கல்யாணத்துக்கு நம்ம இங்க தானே இருக்க போறோம். இங்க பொம்பளைங்க நீங்க எல்லாரும் சிரிச்சு பேசிட்டு இருப்பீங்க. ஆம்பளை ஒருத்தால நான் என்கிட்ட என்னத்தை செய்ய சொல்லி எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு பாத்துக்க. நான் போய் உங்க ஆச்சி வீட்டுல கொஞ்ச நேரம் படுத்திருக்கேன், நீ பேசி முடிச்சுட்டு போனடி, நான் வந்து உன்னை கூட்டிட்டு போறேன்.
சரியா, ஆச்சி வீடு வேற சுத்தம் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, தூசி கீசமா இருக்குமான்னு எனக்கு தெரியல. எதுக்கும் தொடப்பத்தை எடுத்து ஒரு வாட்டி பெருக்கிட்டு அப்புறம் மடிக்க படுங்க.
சரி சின்ன பொண்ணு.
சின்னப்படி என்ன அண்ணா அப்படியே கிளம்பிட்டாரு?
இல்லாட்டி அவருக்கு டயர்டா இருக்க மத்திய கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு யாரோ வாரேன்னு சொன்னாரு.
சரி சின்னப்படி, உன்னைய பார்த்து எம்பிட்டு நாளாச்சு, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உன் வீட்டுல எல்லாம் நல்லா தானே இருக்காங்க?
எல்லாரும் நல்லா தாங்க இருக்காங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல.
இங்கிருந்து போயில நீ மூணு மாசம் முழுகாம இருந்தே, இப்போ உனக்கு ஏழு மாசம் நடக்குதுல்ல. அதுக்குள்ள பாரு காலம் எப்படி வேகமா கலந்து போயிடுச்சு. நேத்து தான் நீ மாசமான மாதிரி கிடக்கு, அதுக்குள்ள ஏழு மாசம் ஆகி போச்சு. விட்டா இன்னும் மூணு மாசத்துல பிள்ளையே பிறந்துரும் போல இருக்கு. செடி பூமாரி என்ன பாத்துட்டு கிடக்குவா? சின்ன பொண்ணு அத்தை ஊர்ல இருந்து வந்திருக்காளா, போய் அவளுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது தண்ணி இல்ல ஜூஸ் ஏதாவது கொண்டு வா.
ஏக்கா சும்மா இருக்கா, சின்ன பிள்ளைய போய் வேலை வாங்கிட்டு கிடக்க.
ஆமா, இதென்ன பெரிய வேலை, பெல்லாத வேலை. ஒரு கிளாஸ் தண்ணியை கொண்டாட சொன்னது ஒரு வேலையா? இப்பவே இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுக்கணும். வீட்டுக்கு வந்தவங்களுக்கு வாங்க உட்காருங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்து வளர்த்தாதே நாளைக்கு பெரிய பிள்ளை ஆனவுடனே வாயை திறந்து பேசுங்க. இல்லாட்டி வீட்டுக்கு யாராச்சும் வந்தாங்கன்னா ஓடி போய் கதவு பின்னாடி நின்னாடி ஒளிஞ்சு நின்று பாக்குங்க. பார்த்தல எப்படி ராணி அக்காவோட வளர்ப்பு?
ஆ, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே, அன்னை வளர்ப்பினிலே.
ஏட்டி என்ன நக்கலா? இந்த மாதிரி உனக்கு பொம்பளை பிள்ளை பிறக்குதா ஆம்பளை பிள்ளை பிறக்குதான்னு தெரியாது. ஆனா பொம்பளை பிள்ளை வந்துச்சுன்னு வச்சுக்க, எல்லாரையும் மதிக்கணும், நல்லபடியா நடக்கணும்னு சொல்லிக் கொடு, சரியா? ஆமாட்டியம்மா, உன்னைய மாதிரி அடாவடி பிடிச்சிக்கிட்டு ரவுடித்தனம் பண்ற புள்ளைய மட்டும் வளர்த்துறாது, தயவு செஞ்சு. ம் சொல்லிவிட்டேன்.
ஆமா, நாங்க அடங்காத பிள்ளைய வச்சிருக்கோம், நீங்க அடங்குற பிள்ளைய வச்சிருக்கீங்க. அப்படியே தூக்கி போட்டு சங்குல நங்கு நங்குன்னு மிதிக்கிற பிள்ளை தானே உங்க பிள்ளை. இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சீங்களா?
இந்த பாரு, என் பிள்ளைய பத்திலாம் பேசுறவள வச்சுக்காதே, அப்புறம் எனக்கு செம டென்ஷன் ஆயிடும் பாத்துக்க.
நீங்க என் பிள்ளைய பத்தி பேசுனீங்க, நான் உங்க பிள்ளைய பத்தி பேசுறேன்.
சோ தேவையா இதெல்லாம் உனக்கு? நீ தானே வாயை கொடுத்து இவ்வளவு பிரச்சனை வம்புக்கு வாங்குற. உன் புள்ள உடம்பா தான் கிடக்கு. உன் புருஷனை போட்டு நித்திக்கு போட்டு அடிக்க, அதே மாதிரி உன் பிள்ளையும் பார்த்து மிதிக்கான். இதை அவ சொல்லுதா. சரி விடு, சண்டை மாட்டிட்டு இருக்கீங்க. சமாடி பேசுந்த போதும் மூணு பேரை போய் கையை கழுவிட்டு முதல்ல சாப்பிடுங்க போக. வீட்டுக்கு வந்தவங்க முதல்ல சாப்பிட்டுமா, நாங்க அதுக்கப்புறமாட்டிக்கு சாப்பிட்டுக்கிறோம்.
ஆமா ஆமா, எனக்கும் பசிக்கல.
என்னத்தை பச்சிக்கல, உடம்ப பாரு குச்சி போல கிடக்கு. எங்கேயாச்சும் என்ன வவுறு முன்ன தெரியுதா பாரு. மாசமா இருக்கும்போது ஒத்த ஆள் இல்ல, ரெண்டு பேருக்கு சேர்த்து சாப்பிடணும் பாத்துக்க. அப்பதானே உடம்பு நல்லா சதை பிடிக்கும். உன் உடம்பு என்னடா குச்சி போல கிடக்கு, என்னத்தை தான் சாப்பிட்றேன்னு தெரியல. ஏழு வேளை சாப்பிட்டாலும் சீக்கிரமா செரிச்சு போயிடும். ஒழுங்கா வந்து சாப்பிடுவா. சாப்பிடாம சாப்பிடாம இருந்ததே இப்படி உடம்பு சதை பிடிக்காம கிடக்கு. அப்புறம் பிறக்கிற உன் பிள்ளையும் இப்படிதான் கிடக்கும். நல்லா சாப்பிட்டுட்டு எடை போடணும்ல, வந்து முதல்ல சாப்பிடுவா. ராணி, இந்த பிள்ளைய கூட்டிட்டு போய் முதல்ல சோத்தை போடுங்கம்மா. மாசம் பிறக்கிற பிள்ளை வாய் திறந்து இது வேணும் அது வேணும்னு கேட்கறதுக்கு தயங்குதான் என்னமோ. என்னென்ன வேணும்னு பார்த்து எல்லாத்தையும் எடுத்து போட்டு சாப்பாடு போடுங்க. ஆ சரிக்கா, எனக்கு கொஞ்சம் வேலை கிடக்கு, நான் போய் அதை பார்க்குறேன். நீங்க எடுத்து போட்டு சாப்பாடு சாப்பிடுங்க. வரவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு எடுத்து போடுங்க. ஆ சரிக்கா, நீங்க போங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். ஏதாச்சும் வேலை இருந்தாலும் சொல்லுங்க, நாங்கள் செய்யறோம். ஆ சரிம்மா. கேட்டி சின்னப்படு வா. ஏ காலையில எம்மா நேரத்துக்கு சாப்பிட்டே தெரியல, அங்கேருந்து கிளம்பி வரதுக்குள்ளே பசி எடுத்துருக்கும்ல. முதல்ல வந்து கை கழுவிட்டு சாப்பிடு கொஞ்சோண்டு. அதுக்கப்புறமாட்டிக்கு எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேசிட்டு கிடப்போம்.
ஏக்கா, கல்யாணம் முடிவு வரைக்கும் நான் இங்க தான் கிடக்க போறேன். இனிமேட்டு புல் என்டர்டைன்மெண்ட் தான். காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் நம்ம கதை கதையா பேசுவோம். இம்பிட்டுனால பேச முடியாது எல்லாத்தையும் இப்பயே உட்காந்து பேசி தீத்துருவோம். கவலையே படாதீங்க, வாங்க போவோம்.
ஹலோ ஆமா குமாரு, ஆ என் மூஞ்சில ஒருத்த நலுங்கு வச்சுட்டான்.
ஹலோ, ஏ அசோகே, எங்கடா இருக்குத? என் மூஞ்சில ஒருத்தன் நலங்கு வச்சிட்டான், உடனே நீ கிளம்பி வா.
ஆமா ஆமா, என் மூஞ்சில நலுங்கு வச்சுட்டான்.
ஆமா, நீ உடனே கிளம்பி வா.
ஆ சரி.
இங்கே தான் நம்ம நாயர்கல்ல. ஆ சீக்கிரம் வா வா வா.
மாப்பிள சூப்பர், அருமையான ரீலு, அற்புதமான ரீலு. இந்த சுச்சுவேஷனுக்கு ஏத்த ரீலு சூப்பரா இருக்கு பாத்துக்க. இதை மட்டும் போஸ்ட் பண்ணோம் ட்ரெண்டிங் ஆகி வைரல் ஆகி நீ தான் அத்தனை பேரும் மொபைல்லயே கிடப்ப.
எப்படி மாமா, இதுக்காகவே நமக்கு கல்யாணம் ஒண்ணு நடந்தா கண்டிப்பா நலங்கு வைப்பாங்கல்ல, அப்ப இந்த டைலாக்க நாம வீடியோவை எடுத்து போடணும் இல்லையா? இம்புட்டு நாளா நான் வந்து இந்த டைலாக்க போன்ல சேவ் பண்ணி வச்சிருந்தேன். அது எப்படி கரெக்டா வந்து ஆச்சு பாத்தீங்களா?
சோசியல் மீடியால நீ தான் இப்ப ட்ரெண்டிங் ஆக போற மாப்பிள. நீ சொன்ன மாதிரியே இந்த வீடியோ எடுத்துட்டேன். ரீல்ஸ் சூப்பரா வந்திருக்கு, அப்லோட் கொடுத்துருவா.
ஆ கொடுத்துருங்க கொடுத்துருங்க. ஹேஷ்டேக் புது மாப்பிள்ளைக்கு பாப்பா பரே, அந்த ஹேஷ்டேக் கொடுங்க.
ஓகே மச்சான்.